வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 8 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நாம் ஏற்கனவே நீண்டகால அறிக்கையும் அப்பப்போ கொடுத்த அறிக்கையிலையும் இந்திய வானிலை ஆய்வறிக்கையிலையும் உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேசம் இதுக்கெல்லாம் வெள்ளப்பெருக்குக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தோம். உத்தரகாண்டிலே நிலச்சரிவு ஏற்பட்டு கிராமமே மூழ்கிவிட்டது. நூற்றுக்கணக்கான பேர் இறந்திருக்கிறார்கள் என்கின்ற வருத்தமான செய்தியையும் இதில் பதிய கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிலையில் மழைப்பொழிவு தொடர்கிறது, ஓயவில்லை. வளிமண்டல சுழற்சிகள், கீழடுக்கு சுழற்சிகள் எல்லாமே வட இந்தியாவில் நீடித்து கொண்டிருக்கிறது. தென்னிந்தியாவிலையும் ரெண்டு சுழற்சி நீடித்து கொண்டிருந்து தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டின் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. ஆந்திர பிரதேசத்திலையும் தெலுங்கானா எல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. இப்பொழுது இந்த பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா பெங்களூரிலிருந்து ஹைதராபாத் வரைக்கும் நிறைய மழை. சரியாக சொல்லப்போனால் பெங்களூரு நெல்லூர் இடைப்பட்ட தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகாவில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவோட நாக்பூர் சுற்று வட்டார பகுதி, அதே போல் உத்தரப்பிரதேசத்தோட அலகாபாத் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதி எல்லாமே நல்ல மழைப்பொழிவு. மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசாவோட நிறைய மழைப்பொழிவு. வடகிழக்கு மாநிலங்கள் அருணாச்சல பிரதேசம் மற்றும் அசாம், மேகாலயெல்லாம் நிறைய மழைப்பொழிவு கொடுத்து வருது. இந்த நிலையில் இன்றிலிருந்து நாடெங்கும் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு விரிவாக பார்ப்போம். இப்போ வட மாநிலங்களில், வடகிழக்கு மாநிலங்களில் வளிமண்டல சுழற்சிகள் நீடிக்கிறது. இதனால வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி உத்தரப்பிரதேசம் வரைக்கும், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம், ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இது இல்லாமல் தென்னிந்திய நிலப்பகுதியில் வளிமண்டலத்தில் நீடிக்கக்கூடிய கீழடுக்கு சுழற்சியும் மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஒடிசா தெற்கு, சத்தீஸ்கர் தெற்கு, ஆந்திர பிரதேசம் எல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து வருது. இதில் தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு எல்லையோர கர்நாடகா, கர்நாடக எல்லையோர தமிழ்நாடு, ஆந்திர எல்லையோர தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடு கர்நாடக எல்லையோர பகுதிகள், கர்நாடகா ஆந்திர எல்லையோர பகுதிகள், தமிழ்நாடு, இது அதாவது மூன்று மாநிலம் சந்திக்கும் இடத்துல நிறைய மழைப்பொழிவு. திருப்பத்தூர், வேலூர்லாம். அதே போல் திருப்பதி, சித்தூர் எல்லாம் இடி மின்னலுடன் கூடிய கனமழை. திருப்பதி ஆந்திர பிரதேசம் தான் அதிக மழை.
இந்த நிலையில் வங்கக்கடலிலே புதிய ஒரு சுழற்சியும் உருவாகி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கிட்டு இருக்கு. இதனால தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கும் மழை பொழிய போகுது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் தான் மழைப்பொழிவை கொடுத்துச்சு. இன்னைக்கு 8ஆம் தேதி உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர அனைத்து வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதே போல் நாளை 9ஆம் தேதி சனிக்கிழமை மாலை இரவும் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இந்த 9 8, 9 2 நாளும் தீவிர மழைப்பொழிவு இருக்குது தமிழ்நாட்டுக்கு. இதில் 9 விட 8 அதிகமாக தெரியுது. பரப்பிலும் அதிகமாக இருக்கும், மழைப்பொழிவோட குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த நிலையில் இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது கேரளாவிற்கும் மழைப்பொழிவை தொடக்கிடும். கேரளாவில் போய் மழைப்பொழிவை தொடக்கியதும் அல்லாமல் காற்று சுழற்சி கேரள கரையோரம் இருந்து கொண்டு தொடர்ந்து கொண்டிருக்கும் கேரளாவில் மழைப்பொழிவு. தமிழ்நாட்டில் கடலோரம் ஆந்திர கரையோரத்தில் அந்தமான் பகுதியிலிருந்து ஒரு சுழற்சி வந்து ஆந்திர பிரதேச கரையில் அமைந்து ஒடிசா ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் நீடிக்க இருகாற்று இணைவு ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவில் ஏற்பட வங்கக்கடலோரம் வரைக்கும் இருகாற்று இணைவு ஏற்பட தமிழ்நாட்டு கரையை ஒட்டிய வங்கக்கடற் பகுதிகளிலையும் ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிலையும் நிறைய மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் கொடுக்க போகுது. ஆக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு 3 நாட்களுக்கு கனமழை இருக்கிறது. இந்த பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் மழைப்பொழிவு தீவிரம் இல்லாமல் இருக்கும். பாகிஸ்தான் மேற்கு, அதாவது வடமேற்கு மாநிலங்களுக்கு மட்டும்தான் இல்லாமல் இருக்கும். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் இருந்து மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், டெல்லி இதற்கு கிழக்கே தெற்கே, குஜராத்துக்கு தெற்கே, சூரத்துக்கு தெற்கே உள்ள பகுதியெல்லாம் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. 9ஆம் தேதி 10ஆம் தேதி அப்படியே படிப்படியாக தீவிரமடையும் மழை ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவில் வரக்கூடிய 11க்கு மேலே இன்னும் தீவிரமடையும், 12லேருந்து இன்னும் தீவிரமடையும். 12ஆம் தேதியிலிருந்து தொடர் மழைப்பொழிவை கொடுக்க போகுது ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர். ஒடிசா, சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா தொடர் மழைப்பொழிவு. அதுலேயும் குறிப்பாக இருகாற்று இணைவு எங்கே ஏற்படும் பார்த்தீங்கன்னா இந்த ஹைதராபாத்துக்கும் விஜயவாடாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் அதிக இருகாற்று இணைவு ஏற்படும். தொடர்ச்சியாக 12ஆம் தேதி, 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15, 16, 17 ஒரு வாரத்திற்கு தெலுங்கானாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் தொடர்ச்சியாக மழை இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு வாரத்திற்கு 5 நாட்களுக்கு குறையாமல் தொடர் மழைப்பொழிவு காத்திருக்கு தெலுங்கானாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும். குறிப்பாக விசாகப்பட்டினம், காக்கிநாடா, ஏனாம் மற்றும் ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், அதை விட கூடுதலாக கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள், கிருஷ்ணா மாவட்டம், அதில் விஜயவாடா அடங்கும். மேலும் தெலுங்கானாவோட தலைநகர் ஹைதராபாத் அடங்கும். ஹைதராபாத்துக்கும் தெலுங்கானாவின் ஹைதராபாத்துக்கும் ஆந்திர பிரதேசத்தோட விஜயவாடாவுக்கும் இடையில நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது. வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து தொடங்கும் மழை நாக்பூர் வரைக்குமே அதிக மழை இருக்கும். இதில் நாக்பூருக்கு தெற்கே இருகாற்று இணைவு அதிகமாக ஹைதராபாத்துக்கும் விஜயவாடாவுக்கும் இடையில தான் நிறைய நடைபெறும். நாக்பூர், ஹைதராபாத், விஜயவாடா இந்த பகுதி தான் நிறைய மழைப்பொழிவால் கொஞ்சம் இயல்பு வாழ்க்கையை பாதிப்படைய செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் 14, 15, 16 தான் உச்சபட்ச மழைப்பொழிவு ஹைதராபாத் விஜயவாடாவுக்கு கிடைக்கும். 14, 15, 16. 17ஆம் தேதி என்ன ஆகும்னா ஹைதராபாத்தை விட்டு அப்படியே மகாராஷ்டிரா பகுதிக்கு போயிடும் அந்த நிகழ்வு. மகாராஷ்டிரா பகுதியில் இருகாற்று இணைவு நடைபெறும். அதாவது ஒடிசாவில் தான் பயணிக்கும். ஒடிசா சத்தீஸ்கர் வழியாக தான் அந்த நிகழ்வு பயணிக்கும் வடக்கு ஆந்திர பிரதேசம் எல்லை ஓரத்தில். ஆனால் இருகாற்று இணைவு என்பது தெற்கு பகுதியில் இணையும், தென்மேற்கு பகுதியில் இணையும் என்பதனால மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் தான் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். ஒடிசா, சத்தீஸ்கருக்கும் நிறைய மழைப்பொழிவை மத்திய பிரதேசத்திற்கும் கொடுக்கும். இமயமலை எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். இமயமலையிலையும் இருக்கும் மழை நிறையா. ஆக நாடெங்கும் வெள்ளப்பெருக்கு தொடர இருக்கிறது. இமயமலையிலேருந்து வரக்கூடிய தண்ணீர், அதுவும் குறிப்பாக அதாவது நேபாள எல்லையோர பகுதியில் இருக்கிற உத்தரப்பிரதேச பகுதி மற்றும் ஒட்டுமொத்த மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத்தோட மகாராஷ்டிரா எல்லையோர பகுதி, ஒட்டுமொத்த மும்பை உள்ளிட்ட மகாராஷ்டிரா பகுதி, அதுக்கு முன்பே தொடங்கக்கூடிய மழை ஒரு வாரம் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, அதாவது சரியாக சொல்லப்போனால் ஒங்கோலுக்கு வடக்கே உள்ள பிரகாசம் மாவட்டம் தொடங்கி ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் வரைக்கும். இதில் குறிப்பாக விஜயவாடாவை மையமாக வைத்து, ஹைதராபாத்தை மையமாக வைத்து, நாக்பூரை மையமாக வைத்து, மும்பையை மையமாக வைத்து நிறைய மழைப்பொழிவுகள் வரக்கூடிய 12க்கு மேல் 16ஆம் 17ஆம் தேதி வரைக்கும் காத்திருக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அந்த நிகழ்வு 22ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்துட்டு விலகும். அதுக்கு அடுத்த நிகழ்வு 22க்கு மேல் மாத இறுதியில் வந்து நிறைய மழைப்பொழிவை அதுவும் கொடுக்கும். செப்டம்பர் முதல் வாரத்தில் வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு, செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தென்மேற்கு பருவமழை மிகவும் தீவிரம், வலுவான நிகழ்வு எல்லாமே இருக்குது. ஆக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக கடக்கக்கூடிய நிகழ்வு அதிகமாக செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும் இருக்கிறது. அதில் தான் நிறைய மழைப்பொழிவு இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த 12, 13, 14, 15 நிறைய நிறைய மழைப்பொழிவுகள் தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.